தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள் என்றார். இன்றைக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சீடர்கள் ஒருவரான தூய தோமா அவர்களுடைய திருநாளா இருக்குங்க. இவரை பாத்தீங்கன்னா அரமேத்த ட்வின்ஸ் அப்படின்ற அவருடைய பெயருக்கு பொருள் இருக்கு. இவர் வந்து எந்த பொருளை பார்த்தாலும் எதை எந்த நிகழ்வாக இருந்தாலும் சந்தேகத்தோட பார்ப்பார் அப்படின்ற ஒரு ஐய பேர் விழி அப்படின்னு ஒரு பெயர் வந்து இவருக்கு இருக்கு. ஆனா அது வந்து நம்ம வந்து சத பாசிட்டிவா தான் நம்ம அதை எடுத்துக்கணும். ஏன்னா டக்குன்னு எதையுமே நம்பாம ஒரு சிலதை அலசி ஆராய்ந்து இது சரிதானா துல்லியமானதா அப்படின்ற பிறகுதான் அவர் அதை வந்து பின்பற்றுகிறார். அப்படி சில மனிதர்களும் இருக்கதான் செய்யறாங்க இல்லையா? இது தோமா பாத்தீங்கன்னா ஆண்டவரோடு இருந்திருக்கிறவர், ரொம்ப சிறப்பான மனிதர். இவர் வந்து இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு ஒரு அறையில எல்லாம் கூடி இருந்த பொழுது அமைதி இழந்திருக்கிற நேரத்துல ஆண்டவர் வந்து உங்களுக்கு சமாதானம்னு சொல்றாரு இல்லையா? அப்ப அந்த அமைதியை பெற்றுக் கொள்கிற அந்த சீடர்கள் வட்டத்தை தோமாவும் இருந்திருக்கிறார். அப்பதான் தோமா வந்து ஆண்டவர்ல பேசுறார். இவர் உண்மையிலே இவர் தான் உயிர் தெழுந்த ஆண்டவரா அப்படின்னு இவருக்கு அந்த சந்தேகத்தை தீர்த்து கொள்ளணும்ல. அதனால போயிட்டு நீங்க இவர் இவர் தான் ஆண்டவரா என்பதை நான் எப்படி நம்புறது அப்படின்னு போது ஆண்டவர் சொன்னாரு, தோமாவே நீ வா, கிட்ட வந்து என் விலாவை தொட்டு பார், உன் விரலை இடு அப்படின்னு ஒரு அழைப்பு கொடுக்கிறார். அவர் அழைப்பு கொடுத்த மாத்திரத்திலே தோமா இவர்தான் இயேசு என்பதை அறிந்து கொள்கிறார். அவர் போய் விரலை விட்டுதான் நம்பல. அப்போ என்னன்னா, அதாவது பல நேரங்களிலே அதாவது சீடர்கள் பத்தின எப்பொழுதுமே மாணாக்கர்களாக இருந்து கற்றுக்கொண்டே இருந்தாங்க. ஆசான்ற இடத்துல இயேசு கிறிஸ்து நிறைய ட்ரைனிங் அவருக்கு பயிற்சி கொடுத்துட்டே இருந்திருக்கிறார். அப்ப கடைசி வரையிலும் அவருக்கு அந்த சந்தேகங்களை கேட்டு தீர் தீர்த்து கொள்ள ஒரு மாணவராக தோமா இருந்திருக்கிறார். ஒரு ஆண்டவர் இங்க ஒரு ஆசானாக இருந்து ஒரு நல்ல நிலையிலே வழி நடத்துகிறார். அப்போ இந்த இந்த இடத்துல முதல் முதலிலே நீரே ஆண்டவர், நீரே கடவுள் அப்படின்றத முதல் முதல் அறிக்கை செய்தவர் தோமா தான், வேற யாரும் அல்ல. உயிர்த்தெழுந்த ஆண்டவர் குறிப்பா பாத்தீங்கன்னா பேதுரு இடத்துல பேசி இருக்கிறார். அதே போல தோமா இடத்துல, வேற யார் இடத்திலும் அந்த அளவுக்கு நேருக்கு நேரம் உரையாடவில்லை. தோமா இடத்துல நீண்ட நேரம் பேசுகின்றார். ஆனால் தோமா இயேசுவை ஆண்டவர் என்பதும் கடவுள் என்பதையும் உயர்த்தி பார்த்து அவரிலே நம்பிக்கை கொண்டார். அப்போதான் ஆண்டவர் சொல்றார், தோமாவை கண்டு நம்புகிறார், என்னை காணாமல் இருந்து விசுவாசிக்கிறவர்கள் பேறு பெற்றவர்கள் அப்படின்னு சொன்னார். இதையெல்லாம் கேட்ட பிறகு தோமா பல இடங்களிலே போய் திருப்பணியாற்றுகிறார். பர்ஷியா போன்ற பகுதிகளுக்கெல்லாம் போறார். அப்ப ஒவ்வொரு சீடர்களும் எங்கே போறதுன்னு அப்போஸ்தலர் முடிவு எடுக்கும்போது வழக்கம் போல சீட்டு போடுறாங்க. தோமா பேர்ல வந்து இந்தியாவுக்கு போகணும்னு சீட்டுல விழுது. தோமாவும் இந்தியாவுக்கு வருகிறார். குறிப்பாக பஞ்சாப் வந்து இறங்குறார். அதன் பிறகு கொச்சின் வருகிறார், திருவிதாங்கூர் போறார், சென்னைக்கு வருகிறார். இப்படி பல இடங்களிலே உயிர் தெழுந்த ஆண்டவரை அறிவித்தவர் தோமா. இப்ப இந்த பாரம்பரியம் கேரளா பகுதிகளெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த சிரியன் அதெல்லாம் அவருடைய பாரம்பரியத்துல வந்தவர்கள். நிறைய ஆலயங்கள் அவரிடத்துல இருக்கு, அவருக்கு அவர் பெயர்ல இருக்கிறது. அடுத்து பாத்தீங்கன்னா சென்னையிலே மயிலையிலே பணியாற்றுகிறார். இந்த பகுதியில் அவர் பணியாற்றும் பொழுது கயவர்கள் அவரை ஈட்டியால குத்தி கொன்றுட்டாங்க. அதன் பிறகு அவர் ரத்த சாட்சியாக மரித்தார் இல்லையா? இன்னைக்கு அது செயின்ட் தாமஸ் மவுண்ட் அப்படின்னு நம்ம அதை அழைக்கிறோம். அப்ப அதன் பிறகு இவருடைய உடலை எடுத்து போர்ச்சுகீசியர்கள் கிபி ஆயிரத்தி ஐநூத்தி இருபத்தி இரண்டுல இந்தியாவுக்கு வந்த பொழுது அந்த உடலை கண்டடைந்து, கல்லறையில கண்டடைந்து அதை கொண்டு சென்று அவருடைய உடலை வைத்து அதன் மேலதான் சாந்தோம் பேராலயம் கட்டியிருக்கிறாங்க. பாருங்க, இன்னைக்கு தோமா இந்தியாவுக்கு வரலன்னா உயிர்த்தெழுந்த ஆண்டவரை நாம் அனுபவித்திருக்க முடியாது. அவருடைய அவருடைய வழி நடத்துதலையும் அவருடைய அன்பையும் நாம் ருசி பார்த்திருக்க முடியாது. இயேசு யார் என்பதே தெரியாமலே போயிருக்கும். தோமானுடைய வருகை நமக்கு ஆண்டவரை அறிந்து கொள்வதற்கான ஒரு வருகையாக இருந்திருக்கிறது. ஆகவே இன்றைக்கும் தோமாவை போல நாமும் ஆண்டவர் இயேசுவினுடைய நற்செய்தியை ஊர்தோறும் கொண்டு செல்ல நாம் அர்ப்பணிப்போம். தோமாவுடைய வாழ்வுக்கு நன்றி சொல்லுவோம், கடவுளுக்கு நாம் நன்றி சொல்லுவோம். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நற்செய்தியை நாம் சுமந்தவர்களாய் எல்லா இடங்களும் சென்று உறக்க நாம் பணியாற்றுவோம். இந்த சிந்தனையோடு இந்த நாளை நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். எங்கள் அன்பின் ஆண்டவரே, தூய தோமா அவருடைய வாழ்வுக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நாங்களும் உமக்கு சிறந்த முறையிலே பணியாற்ற கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.